வணக்கம், நான் உங்கள் Akash sudhakar. இவ்வூடகம் மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. Fight for right. உயர்கல்வி மாணவர்களுக்கான ஊக்கத்தொகை ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறதுல தமிழ்நாடு அரசுடைய ஆப், அந்த கணினி சம்பந்தமான ஒரு ஆப் எந்த அளவுக்கு இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கேள்விக்குறிதான். சரி, ஷார்ட்டாக ஸ்வீட்டாக ஒரு விஷயத்தை நாம் அரசின் காதுகளுக்கு மாணவர்கள் சார்பாக கொண்டு போவோம். அதாவது இந்த மாதம், அதாவது முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்னும் நான்கு நாள், இப்போ இந்த காணொலி பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்திலிருந்து நான்கு நாள் மாணவர்களுக்கான அந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இருந்தும் கல்லூரியானது மாணவர்களுக்காக எந்த அளவுக்கு ஊக்கம் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் அதே சமயம் மாணவர்கள் அந்த வெப்சைட் ஆப் மூலயமா அந்த ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணும்போது ஸ்வை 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 ஸ்வைன்னு சுற்றிக்கிட்டே இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. என்னடா பிரச்சனை அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இதுக்கு பிறகு கணினி தானே, ஏதோ ஒரு அதிகாரி கையில் தானே அந்த இயந்திரத்துடைய off on off and on இருக்கும். அந்த மாதிரி அந்த இயந்திரத்தை ஏன் ஆஃப் செய்து வைத்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்மளுடைய கேள்வி. ஒரே டைம் நூற்றுக்கணக்கான பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, அப்ளை பண்ணுறாங்க. அதனால் அந்த இயந்திரம் வேலை செய்யவில்லை. இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லாதீங்க. இதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாம் சொல்லலாம். இப்போ அப்படி கிடையாது. இப்படிங்கிறதுக்குள்ள ஸோ லட்சம் பேருடைய கோடி பேருடைய டேட்டாவை நம்ம எடுக்கலாம். கோடி பேர் ஒரே நேரத்தில் நம்ம அப்ளையும் செய்யலாம். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. ஸோ இந்த சமயத்தில் குறிப்பிட்டு அந்த எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்காக மட்டும் ஸ்காலர்ஷிப் அப்படின்ட்டு ஒரு தனியாக ஒரு ஆப்பை உருவாக்கி அதுக்கான ஒரு தேதியை குறிப்பிட்டு, அதாவது ஸ்காலர்ஷிப் ஆப்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அந்த ஆப்பில் இவங்களுக்குன்னு ஒரு பேஜை உருவாக்கி இது மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒவ்வொரு கல்லூரியிலையும் இதை அப்ளை பண்ணுறதுக்குன்ட்டு அரசுக்கும் மாணவர்களுக்கும் இடையே ஒரு பேராசிரியர் நியமிச்சிருக்காங்க. அந்த பேராசிரியர் மூலயமா தான் நிறைய விஷயம் செய்கிறாங்க. ஆனால் அந்த பேராசிரியர்கள் என்ன தங்களுடைய ஆதங்கத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, மாணவர்களிடம் இருந்து அரசுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் கலெக்ட் பண்ணி அந்த இணையதளத்தில் நாங்கள் அப்லோட் செய்யும் பொழுது அந்த இணையதளமானது சில நேரங்களில் வேலை செய்கிறது, பல நேரங்களில் வேலை செய்யவில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது காலம் டியூரேஷன் தள்ளி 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 போச்சுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து மாணவர்கள் பயனடைவார்கள், தொண்ணூறு மாணவர்களுக்கான அந்த பயன் கிடைக்காமையே போயிடும். அப்போ இந்த திட்டமானது, ஓகேங்களா, அந்த ஸ்காலர்ஷிப் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, அவங்களுக்கான ஒரு ஊக்கத்தொகை தானே அது, அது தடைபடும். ஓகேங்களா? இந்த மாணவர்களுக்கே ஒரு தன்னம்பிக்கையின்மை வந்துடும், அரசாங்கம் மீது நம்பிக்கை போயிடும். குடும்ப சூழ்நிலை காரணமாக நிறைய பேர் படிப்பை தொடர முடியாமல் இருக்கிற இந்த சூழ்நிலையில், ஓகேங்களா, ஏன்னா கொரோனால இப்போ எப்போ போச்சு, போய் இந்த ரெண்டு வருஷம் ஆகி அது இதுன்னு ரொம்ப கடந்து ஒரு மாணவர்கள் இன்னைக்கு படித்து முன்னுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு ப்ரெஷர் இருக்குது. ஸோ மாணவர்களுக்கு மட்டுமல்ல, மாணவர்கள் சார்ந்த குடும்பத்திற்கும். ஸோ அந்த பளுவை கம்மி பண்ணணும்ட்டு தான் இந்த ஸ்காலர்ஷிப் திட்டமானது மத்திய அரசோடு இணைந்து மாநில அரசு மாணவர்களுக்கு பயன்படும்படியாக செயல்படுத்தி இருக்கிறது. ஸோ இதில் என்னடா பிரச்சனைனா, நான் திரும்ப ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த அப்ளை பண்ணுறதுக்கான உமிஸ் அப்படிங்கிற ஒரு ஆப், ஓகேங்களா, அந்த ஆப் வேலை செய்யலைங்கிறது தான் இன்னைக்கு எங்களுடைய புகாரை நாங்கள் முன்வைக்கிறோம். அதனால் கல்வித்துறை உயர் அதிகாரிகளும் கல்வித்துறை அமைச்சரும் தமிழக முதலமைச்சரும் தமிழக துணை முதலமைச்சரும் தமிழக தலைமைச் செயலாளர் அவர்களும் அந்தந்த மாவட்ட கலெக்டர்களும் இந்த உமிஸ் ஆப் கரெக்டாக வேலை செய்யுதா இல்லையா, மாணவர்களுக்கு அதனுடைய பயன் போதா இல்லையான்னு தயவு செஞ்சு கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. ஸோ ஏதோ அந்த ப அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஊக்கத்தொகை கிடைத்தால் அடுத்த கட்ட ஒரு கல்வி கற்க அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனாக அமையும். ஸோ இதை ஏதோ ஒரு எக்ஸ்ஒய்செட் அதிகாரிகள் கண்டும் காணாமல் இவர்களுடைய வேலை பளுவை குறைத்து கொள்வதற்காக அந்த ஆப்பை குறைச்சிடுறாங்களா என்னங்கிறது தான், ஆஃப் பண்ணிடுறாங்களா என்னங்கிறது தான் இப்போ நம்மளுடைய கேள்வி. அதனால் அனைத்து உயர் அதிகாரிகளும், கல்வித்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், தலைமைச் செயலாளராக இருக்கட்டும், முதலமைச்சர் துணை முதலமைச்சராக ஆக இருக்கட்டும், அவர்களுடைய தனி அலுவலராக இருக்கட்டும், மாவட்ட கலெக்டராக இருக்கட்டும், தயவு செஞ்சு இந்த மாணவர்களுடைய விஷயத்தை கொஞ்சம் உங்களுடைய குழந்தைகளுடைய உயர்கல்வி அப்படிங்கிறத ஒரு நினைப்போட தயவு செஞ்சு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதைக்குள்ள இந்த காணொலி மூலியமா நாங்கள் அரசாங்கத்துக்கு மாணவர்கள் சார்பாக என்னுடைய ரெக்வஸ்ட்டை தான் வைக்கிறேன். இதை ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிறதும் மைனஸாக எடுத்துக்கிறதும் அவர்கள் அவர்களோட இஷ்டம். திரும்ப நான் சொல்கிறேன், மாணவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் குறிப்பிட்ட தேதியில் அந்த பயன் அடையாவிட்டால் ஒரு வருடம் அவர்களுக்கு அந்த அரசாங்கத்துடைய அந்த ஊக்கத்தொகை கிடைக்காம போயிடும். அடுத்த வருடம் அவர்களுக்கு கிடைக்கும் கிடைக்காதுங்கிறதே கேள்விக்குறிதான். ஆகையால் தயவு செய்து அனைத்து உயர் அதிகாரிகளும் தனி கவனம் செலுத்தும்படி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.